பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என் வாழ்க்கையில் யாருமே துணை இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறேன். தேவாலயத்தில் கடந்து போகிறேன், ஆண்டவருடைய பாதபடியில் அமர்ந்து கொடுக்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆனது? என் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றத்தையும் காணவில்லையே. நான் உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து கொடுத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேனே. என் கண்களின் கண்ணீருக்கு எப்பொழுது பதில் கிடைக்கும்? அநேகர் என்னை ஏளனமாய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியானது போல் இருந்து கொண்டிருக்கிறதே. நான் என்ன செய்வேன் என்று என் வாழ்க்கையில் அநேக தடைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தடைகளை உடைத்தறியக்கூட ஒரு மனுஷனும் இல்லாத நிலையில் நான் இருந்து கொண்டிருக்கிறேனே. என் குடும்ப சூழ்நிலைமை என்னை நெருக்கி கொண்டிருக்கிறதே என்று அநேகர் தேவ சமூகத்தில் தன்னுடைய கண்ணீரை ஊற்றி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பிரச்சனைகளுக்கு முன்பாக நான் கடந்து போவேன் என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 52ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் முன்னே போகிற தேவன், நீங்கள் என் பின்னாடி என் அடிச்சுவடை பார்த்து நடவுங்கள் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எத்தனை பேர் ஆண்டவரே நீர் என்னுடைய வாழ்க்கையில் முன்னாடி போங்கன்னு சொல்லி எத்தனை பேர் தேவ சமூகத்தில் கேட்டுக்கொள்றீங்க? அநேகருடைய வாழ்க்கையை பார்ப்பீர்களே ஆனால் சத்துருவானவன் தான் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னணியில் நடந்து கொண்டு போயிருக்கிறான். பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதும் போராட்டங்களை உண்டு பண்ணுவது, துன்பங்களை கொண்டு வருவது, துயரங்களை கொண்டு வருவது, அநேக நஷ்டங்களை கொண்டு வருவது, இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் சத்துருவானவன் நமக்கு முன்பாக நடந்து போனால் அவைகள் நம் குடும்பத்தில் சம்பவித்து கொண்டே இருக்கும். ஆனால் தெய்வமாகிய கிறிஸ்து நமக்கு முன்பாக நடந்து போவாரேயானால் நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் உடைத்தறிந்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, களிப்பு அத்தனையும் நமக்கு தந்து நம்மை சந்தோஷமாய் வாழ வைக்கக்கூடிய தெய்வத்தை தான் நானும் நீங்களும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அநேக ஜனங்கள் இன்றைக்கு ஆண்டவரை மறந்து விட்டார்கள். உலக நன்மைகளை அவர்களுடைய குடும்பங்களில் பெருக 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 அந்த தெய்வத்தை மறந்தும் மறுதலித்தும் கொண்டே இருக்கிறார்கள். சத்துருவானவன் குடும்பங்களுக்குள் நுழைந்து வேட்டையாடி கொண்டே இருக்கிறான். நான் தானே இந்த ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்தேன், நீங்கள் என் கரத்துக்குள்ளாடி இருக்கிறீர்கள், நான் உங்களை எது வேணாலும் செய்வேன் என்று சத்துருவானவன் இன்றைக்கு புடமிட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அநேகர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து, ஆண்டவரே நான் உண்மை மறந்தது தப்பு தான் ஆண்டவரே, இன்றைக்கும் என்னுடைய குடும்பத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறதே, எங்கள் குடும்பத்தில் நீர் வாரும் ஐயா, எங்கள் முன்பாக நீர் நடந்து போங்க ஐயா, எங்களுக்கு பின்னாடி நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி இன்றைக்கு அநேகர் தெய்வ சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அல்லவோ. அந்த குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, உன் வாழ்க்கையில் நான் உனக்கு முன்பாக போவேன். எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த தேவ ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனம் கானானுக்குள் போகும்போது மோசே ஆண்டவரிடத்தில் சொன்ன ஒரு வார்த்தை உண்டு. ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்லட்டும், உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்லும்போது அந்த இடத்துல எந்த தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகளை உடைத்து போடுவதற்கு நீர் வல்லவர் அல்லவோ, நீர் அற்புதங்களை செய்கிறவர் அல்லவோ, நீர் அடையாளங்களை செய்கிறவர் அல்லவோ, நீர் எங்கள் கூட இருப்பீரே ஆனால் நாங்கள் பயமில்லாமல் இந்த கானானை நோக்கி வருவதற்கு எங்களுக்கு தேவன் வழிகாட்டும்படியாய் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி அவன் வேண்டிக் கொண்ட பிரகாரமே கர்த்தர் அந்த ஜனங்களோடு கூட நடந்தார். பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் அந்த ஜனங்களை பாதுகாத்தார். இன்றைக்கு உங்களை பாதுகாக்க மாட்டாரா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் குடும்பத்தில் தங்கி தாபரிக்க போகிறேன். என் தேவ ஜனமாகிய அந்த ஜனத்தை நான் பாதுகாத்தது போல உன்னையும் உன் பிள்ளைகளையும் உன் குடும்பத்தார் அனைவரையும் நான் பாதுகாப்பேன். அவர்கள் பரலோக ராஜ்யத்தில் வந்து சேரக்கூடியவர்களாய் நான் அவர்களை மாற்றுவேன். நீ பயப்பட தேவையில்லை. காரணம் என்ன தெரியுமா? நீ என் தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுத்த அன்றைக்கு அழுது விழித்து கேட்டாயல்லவோ, என் பிள்ளையினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என் புருஷனாருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என் தொழிலில் இந்த மாதிரி பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது, எனக்கு ஒரு விடுதலை வேணும், என் ஊழியத்தில் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது, எனக்கு ஒரு விடுதலை வேணும், வழக்கு விஷயத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது, இந்த வியாதியின் நிமித்தம் நான் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன், இந்த கடன் பாரம் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது, என்னுடைய வருமானம் எல்லாம் வட்டிக்கு போய் கொண்டிருக்கிறது, இதிலிருந்து ஒரு விடுதலை வேண்டும் என்றால் கர்த்தர் என்னோடு கூட பிரயாணம் பண்ண வேண்டும். அவர் என் முன்னாடி போவாரேயானால் நான் அவர் அடிச்சுவடை பார்த்து நடந்து போக இரக்கம் செய்ய வேண்டும் என்று எத்தனை பேர் வாஞ்சித்து தேவ சமூகத்தை நோக்கி கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கிருபையை நான் உங்களுக்கு தருவேன், நான் உங்கள் முன்பே நடந்து போகிற தெய்வம் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு தேவ ஜனத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் நீர் வந்ததற்காக ஸ்தோத்திரம், என் குடும்பத்தில் என் கரத்தை நீர் பிடித்ததற்காக ஸ்தோத்திரம், நான் பிடிப்பேனேயானால் பலமுறை நான் வழி தவறி போயிருப்பேன், ஆனால் தெய்வம் என்னை பிடித்ததே ஆனால் நான் வழி தவறி போக மாட்டேன், அந்த நேரான வழியில் நீர் என்னை நடத்தி செல்லுவீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி எத்தனை பேர் ஆயத்தமாய் கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் முன்பாக நடந்து போகிற தெய்வம், நான் உங்களை பலப்படுத்தக்கூடிய தெய்வம், நீங்கள் பயப்படவே வேண்டாம் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்று அழகான ஒரு வார்த்தையை தந்தீங்களே ஆண்டவரே. கர்த்தர் எங்கள் முன்பாக போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை காக்கிறவர், இஸ்ரவேலின் தேவன் எங்களை காக்கிறவராய் இருக்கிறதுனால நாங்கள் பயப்பட மாட்டோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனத்தையும் கர்த்தர் காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுடைய பலவீனங்களை கர்த்தர் மாற்றி போட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கூடவே இருங்க, அந்த ஜனத்தாரோடு கூட இருங்க, அந்த ஜனத்தை கட்டி எழுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.